வணக்கம் நண்பர்களே, நான் MANIKANDAN PARTHIPAN. Tamil cinema வரலாறை பற்றி நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான திரைப்படம் அப்படின்னு தான் சொல்லணும். 1933இன் இறுதிகளில் வெளிவந்த திரைப்படம் வள்ளி திருமணம். தமிழ் சினிமாவிலேயே அதிகப்படியான நீளமுடைய திரைப்படம். கிட்டத்தட்ட 12,000 அடி அளவிற்கு இந்த படம் எடுக்கப்பட்டது அப்படின்னா பார்த்துக்கோங்களேன். இன்றைக்கி நாடகங்கள் கிராமங்களில் போடுறது அப்படிங்கிறது குறைஞ்சிருச்சு. ஆனால் எனக்கு தெரிஞ்சு ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்குமே நாடக கலைஞர்களுக்கு வாய்ப்பு அப்படிங்கிறது தொடர்ந்து கிடைத்தது அப்படின்னா அது வள்ளி திருமணம் மூலமாகத்தான். நம்ம கேள்விப்பட்டிருப்போம்ல, அந்த மேயாதமான், இந்த மாதிரியான நிறைய பாடல்களை கொண்ட திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைஞ்சது. அந்த காலத்திலலாம் கிராமங்களில் வள்ளி திருமணம் நாடகம் போடுவாங்க. அதை பார்க்குறதுக்கே ஒரு கூட்டம் அப்படிங்கிறது இருந்தது. நாளடைவில் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக போய் இன்றைக்கி நாடகக்கலை அப்படிங்கிறது இல்லாத அளவிற்கு போனது அப்படிங்கிறது உள்ளபடியே ஒரு வருத்தம் தான். ஆனால் அதற்கு வித்திட்டது, நாடகத்துறைக்கு மிகப்பெரிய அங்கீகாரத்தை கொடுத்தது அப்படின்னா வள்ளி திருமணம் தான். ஏன்னா கடவுள்களினுடைய புராணங்கள் படமாக வந்து கொண்டிருந்தது. ராமாயணம், மகாபாரதம் இந்த மாதிரியான படங்கள்லாம் வந்தாலும் தமிழ் கடவுளான முருகனை மையப்படுத்தி வந்த முதல் தமிழ் படம் இந்த படமாகத்தான் இருக்கும். இந்த படத்தில் சுந்தரம், துரைசாமி மற்றும் ராஜலட்சுமி ஆகிய பலர் நடித்திருந்தார்கள். ஆனால் இந்த படத்தில் ஒரு மிகப்பெரிய சுவாரஸ்யம் ஒன்று நடந்தது. இன்றைக்கி தமிழில் பாடலாசிரியர்கள் அப்படின்னு நிறைய பேர் இருக்காங்க. வைரமுத்து இருக்கார், வாலி இருக்கார், கண்ணதாசன், இந்த மாதிரி நிறைய பேர் இருந்தாலும் தமிழ் சினிமாவின் முதல் முதலில் பாடல் எழுதிய பாடலாசிரியர் யார் தெரியுமா? உங்களால் யோசிக்க முடியுமா? ஆமாம், தமிழ் சினிமாவின் முதல் பாடலாசிரியர் மதுரகவி பாஸ்கரதாஸ் அப்படிங்கிறவர். யார் இந்த பாஸ்கரதாஸ்? அவருடைய இயற்பெயர் வெள்ளச்சாமி அப்படிங்கிறதாகும். இவர் வந்து ராமநாதபுரம் பாஸ்கர சேதுபதி மன்னனினுடைய அவையில் கவிஞராக இருந்து அவர் மேல் ஏற்பட்ட பாசத்தின் காரணமாக வெள்ளச்சாமி அப்படிங்கிற பேரை பாஸ்கரதாஸ் அப்படின்னு மாற்றிக்கிட்டாரு. இவர் தான் முதல் முதல்ல தமிழில் பேசுப்படமாக வந்த காளிதாஸில் பாடல்கள் எழுதியிருப்பார். ஆனால் அப்போ கூட ஃபேமஸ் ஆகாத பாஸ்கரதாஸ் அவர்கள் இந்த வள்ளி திருமண நாடகத்தில் எழுதிய பாடல்கள் அப்படிங்கிறது அந்த காலத்தில் பட்டி தொட்டி எல்லாம் ஒலித்தது அப்படின்னு தான் சொல்லணும். இன்னைக்கு வரைக்குமே அந்த பாடல்கள் நிலை பெற்று இருக்கிறது. நிறைய பல் துறை வித்தகராக திறமைகளை கொண்டிருந்த பாஸ்கரதாஸ் நாடகம் நடிக்க தெரியும், நாடகம் சொல்லித்தர தெரியும், இயல் இசை நாடகம் எல்லாமே அவருக்கு தெரியும், உரையாடல் பாடல்கள் எழுத முடியும், இலக்கிய பாடல்கள் எழுத முடியும். இத்தனை திறமை வாய்ந்த பாஸ்கரதாஸ் அவர்கள் பணியாற்றிய இந்த வள்ளி திருமணம் நாடகம் மிகப்பெரிய புகழை பெற்றது. அது படமாகும்போது மிகப்பெரிய நீளமான படமாக இருந்தது, அதிகப்படியான பாடல்களும் இருந்தது. அப்படி இருக்கக்கூடிய இந்த படத்தை பற்றி நாம் பேசியது உள்ளபடியே மகிழ்ச்சி. 1933ஆம் ஆண்டு வெளிவந்த திரைப்படங்களை பற்றி நம்ம பார்த்துட்டோம். இன்னும் வரக்கூடிய வீடியோக்களில் 1934இல் என்னென்ன படங்கள் வந்தது, அது எப்படியெல்லாம் வெற்றி பெற்றது, அதில் யார் யாரெல்லாம் நடிச்சிருந்தாங்க அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த வள்ளி திருமணம் நாடகத்தை இயக்குனவர் PV Rao அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஒரு தெலுங்குக்காரர் தான் இயக்கியிருக்கார். கொல்கத்தாவை சேர்ந்த நிறுவனம் தான் தயாரித்தது. அடுத்த ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.